இஸ்லாமியர்களின் பாதுகாவலர்கள், சிறுபான்மையின் பாதுகாவலர் திமுக சொல்லி கட்சி நடத்துறாயா? என் அன்பார்ந்த சிறுபான்மை சொந்தங்களே, என் தமிழக சொந்தங்களே, இனிமேல் இப்ப சொல்றதா இப்ப சொல்றதா சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு திமுக கிடையாது. திமுகவிற்கு தான் பாதுகாப்பு சிறுபான்மை. திமுகவை தான் சிறுபான்மையின மக்களை நீங்கள் பாதுகாத்து வருகிறீர்கள். ஒவ்வொரு தேர்தலும் பத்து விழுக்காடு பதினஞ்சு விழுக்காடு வாக்குகளை கொடுத்து இந்த மக்களை போராட்ட களத்திற்குள் தள்ளுகிறீர்கள் தள்ளுகிறீர்கள். இனிமேல் சொன்னால் அடிங்க. சிறுபான்மைக்கு பாதுகாப்பு திமுக அல்ல, திமுகவுக்கு பாதுகாப்பு சிறுபான்மையினர் என்ற புது சொல்லை உருவாக்குங்க, மாத்துங்க. அதான் உண்மை, அதான் நடைமுறை. திமுகவை பாதுகாப்பு நீங்க தான். நீங்க மட்டும் மாறுங்க. மாத்தி என்ன, மது குடிப்பது ஹராமு, மது ஆலை நடத்துற திமுகவுக்கு வாக்களிப்பது ஹராம் இல்லையா? பெண்களோட பாதுகாப்பு முக்கியம். ஆனா பெண்கள் பாதுகாப்புக்கு எதிராக நிக்கிற திமுகவுக்கு வாக்களிக்கிறது ஹராம் இல்லையா? அது இஸ்லாம் சொல்லுதா? மறைமொழி சொல்லுதா? சொல்லுதா? ஊழல் செய்யறது மோசம், கேவலம். ஆனா ஊழல் செய்கின்ற கட்சி திமுகவுக்கு, உதயசூரியன் கட்சிக்கு, உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிப்பது இஸ்லாம் வலியுறுத்துதா? அது ஹராமா? ஹராம் இல்லையா? எது? சிந்திச்சு பார்த்து வாக்களிக்கணும், சிந்திச்சு பார்த்து வாக்களிக்கணும். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். எங்க இருந்து இந்த திராவிட திருட்டு திராவிடம் உதிச்சதோ அதே இடத்துல திருட்டு திராவிடத்தை புதைக்க வந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் அவருடைய தம்பி தங்கைகளும். நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் ஒழிக்காமல் விட மாட்டோம், ஒழிக்காமல் விட மாட்டோம். இந்த ஈரோடு கிழக்கிலே ஊழல் சூரியன் திருட்டு திராவிடம் முடியட்டும், தமிழர்களுக்கான தமிழ் ஞாயிறு எழட்டும் எழட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நமது சின்னம் ஒளி வாங்கி மைக், நம்முடைய வேட்பாளர் சீதாலட்சுமி அக்கா. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்த.